தடைகள். இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேடினான். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். சகேயு என்பவன் ஆயக்காரருக்கு தலைவனாயிருந்தான். அவன் கர்த்தராகிய இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அறிந்து கொள்ளவும் அவரை பார்க்கவும் வகை தேடினான். அநேகர் கர்த்தராகிய இயேசுவை உலக பிரகாரமான நன்மைகளுக்காக தேடினாலும் அவரை அறிந்து கொள்ள சிறிதேனும் ஆர்வமற்றவர்களாயிருக்கின்றனர். கர்த்தராகிய இயேசுவை அறிந்து கொள்ளுதல் என்பது அவரது ஜீவியத்தையும் சுபாவத்தையும் அறிந்து கொள்ளுதலாகும். கர்த்தராகிய இயேசுவை காண வேண்டும் என்று சகேயுவில் ஒரு பெரிய வாஞ்சை இருந்த போதிலும் கூட அவரை சுற்றிலும் இருந்த திரளான ஜனக்கூட்டம் அவனுக்கு தடையாக இருந்தது. இது இன்றைக்கும் கூட உண்மையானதாகவே இருக்கிறது. கர்த்தராகிய இயேசுவையும் சத்தியத்தையும் தேடிக்கொண்டிருக்கும் உண்மையான ஆத்துமாக்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்தோ பரிதாபம், கர்த்தராகிய இயேசுவுக்கும் சபைக்கும் தாங்கள் மிகவும் நெருங்கியிருப்பதாக சொல்லிக்கொள்ளும் தேவ பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிற சிலர் அவரை அறிந்து கொள்வது நின்று அப்படிப்பட்ட ஆத்துமாக்களை தடை செய்கின்றனர். கிறிஸ்தவர்கள் என்று தங்களை அழைத்துக் கொள்ளும் தேவ பிள்ளைகள் பலரும் கிறிஸ்துவை போன்ற ஜீவியம் செய்வதில்லை. இதன் நிமித்தமாக சகேயுவை போன்ற உண்மையான ஆத்துமாக்கள் இடறுகிறார்கள் அல்லது கர்த்தராகிய இயேசுவிடம் நெருங்கி வருவது நின்று தடை செய்யப்படுகிறார்கள். சகேயு குள்ளனாயிருந்தது அவன் கர்த்தராகிய இயேசுவை பார்ப்பதற்கு மற்றுமொரு தடையாயிருந்தது. அநேகர் நீண்ட நாட்களாக தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் கூட ஆவிக்குரிய பிரகாரமாக குள்ளர்களாக இருக்கின்றனர். ஆவிக்குரிய வளர்ச்சியில் குன்றியிருத்தல் நாம் கர்த்தராகிய இயேசுவை காண்பதற்கும் அறிந்து கொள்வதற்கும் குறுக்கே தடையாக நிற்கிறது. இது நிமித்தமாகவே கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரைக்கும் வளரும்படி எபேசியர் நான்காம் அதிகாரத்தின் பதினோராம் வசனத்தில் நாம் இவ்வாறு அறிவுறுத்தப்படுகிறோம். நாம் கர்த்தராகிய இயேசுவை காண்பதற்கும் அவரை அறிந்து கொள்வதற்கும் மற்ற தேவ பிள்ளைகளோ நம்முடைய சொந்த ஜீவியத்தின் ஆவிக்குரிய வளர்ச்சியில் நாம் குன்றியிருப்பதோ தடையாக இராதபடி நாம் கவனமாயிருப்போமாக. சகேயுவை போல கர்த்தராகிய இயேசுவை காணும்படியாக அந்த காட்டத்தி மரமான தேவ ஊழியரின் உதவியை நாடி நாம் நம்முடைய பிரச்சனைகளுக்கு மேலாக எழும்புவோமாக.